வணக்கம் என் அன்பு மேஷராசி சொந்தங்களே. 2026ஆம் வருஷம் இது சாதாரண வருஷம் இல்லை. மேஷ ராசிக்கு இது ஒரு கேம் சேஞ்சர் வருஷம். ஒரு பக்கம் ஏழரை சனியோட தொடக்கம், இன்னொரு பக்கம் லாபஸ்தானத்தில் ராகுவோட ஜாக்பாட்டு. இதுக்கு நடுவில் குரு பகவான் ரெண்டு பாதி ஆட்டம் ஆட போகிறாரு. இந்த வருஷத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சனியோட சவால்களை சமாளித்து ராகுவோட லாபத்தை அள்ளிக்கிட்டு குருவோட அருளால் வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம். இப்போ உங்கள் பேப்பர் பேனாவை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, குறிப்பெடுக்க ஆரம்பிங்க. 2026இன் 4 முக்கிய தூண்கள். முதல்ல இந்த வருஷத்தையே ஆட்டி படைக்க போகிற 4 பெரிய பிளானட்ஸை பற்றி பார்ப்போம். முதல் தூண் சனி பகவான். இது தண்டனை அல்ல, உங்களுக்கான பாடம். வருஷம் பூரா சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12வது வீடான மீனத்தில் இருக்கிறாரு. இதுதான் விரயச் சனி, அதாவது ஏழரை சனியோட தொடக்கம். உடனே ஐயோ ஏழரை சனி ஆரம்பிக்குதேன்னு பயப்படவே வேணாம். 12ஆம் வீடுங்கிறது செலவு, பயணம், தூக்கம், மோட்சம். இங்கே சனி வர்றதால முதல்ல செலவு எக்கச்சக்கமாக இருக்கும், தூக்கம் குறையும், மனசில் ஒரு இனம் தெரியாத கவலை வந்து போகும், எல்லாத்துக்கும் ஒரு படி ஜாஸ்தியாக உழைக்க வேண்டியிருக்கேன்னு அழுத்துக்க தோணும். இதுக்கு ஒரே வழி சுப விரயம் பண்ணுறது தான். அதாவது நல்லதுக்கு செலவு பண்ணுங்க. கல்யாணத்துக்கு, வீடு கட்ட, இடம் வாங்க, குழந்தைகளோட படிப்புக்குன்னு செலவு பண்ணால் வீண் செலவுகளான ஆஸ்பத்திரி செலவு, வண்டி ரிப்பேரு இதெல்லாம் தானாக குறையும். ஃபாரின் போக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த சனி பயணத்தை உடனே நடத்தி கொடுப்பாரு. இரண்டாவது தூணு ராகு பகவான். உங்களுக்கான திடீர் ஜாக்பாட். வருஷம் பூரா ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 11வது வீடான கும்பத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதுதான் இந்த வருஷத்தோட பெஸ்ட் பிளேஸ்மெண்ட்டு. சரி, இதோட பலன் என்ன? 11ல் ராகு இருந்தால் கேட்டதெல்லாம் கொடுப்பார்னு அர்த்தம். நீங்கள் துளி கூட எதிர்பார்க்காத வழியில எல்லாம் பணம் வந்து சேரும். நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு பெரிய விஷயம் இந்த வருஷம் நடக்கும். அது வீடாக இருக்கலாம், காராக இருக்கலாம், இல்லை பெரிய பதவியாக கூட இருக்கலாம். மேலும் வெளிநாட்டு தொடர்புகள், பெரிய மனிதர்களோட பழக்க வழக்கம், சோஷியல் மீடியாவில் புகழ், இதெல்லாம் ராகு அள்ளி கொடுக்க போகிறாரு. ஏழரை சனியால் வர்ற பண பிரச்சனைக்கு ராகு பகவான் ஒரு ஆன்டிடோட் மாதிரி வேலை செய்வார். மூத்த சகோதரர் இருக்கிறவங்களுக்கு அவங்களால பெரிய லாபம் கிடைக்கும். மூன்றாவது தூண் கேது பகவான். உங்களுக்கு நிதானம் தேவை. ராகு 11ல் இருந்தால் கேது பகவான் 5வது வீடான சிம்மத்தில் இருப்பார். 5ஆம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், காதல் ஸ்தானம், புத்தி ஸ்தானம் மற்றும் ஸ்பெகுலேஷன் சூதாட்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இதோட பலன் 5இல் கேது இருக்கிறதால முதல்ல குழந்தைகளோட ஆரோக்கியத்தில், படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை.
குழந்தைங்க மேலே எரிஞ்சு விடாமல் குழந்தைகளை பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. காதல் விஷயங்களில் ஒரு குழப்பம், ஒரு பற்றற்ற தன்மை, இணக்கமில்லாத பிணக்கம் வரலாம். ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் மாதிரி ஆழம் தெரியாமல் காலை விடாதீங்க. அப்புறம் லாட்ரி சீட்டு வாங்கி ஏமாறாதீங்க. 3 தாள் ஆள் சேர்க்கறது, left right, pair matching, bitcoin இதெல்லாம் கூடாது. எந்த பிஸ்னஸ்லையும் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நான்காவது தூணு குரு பகவான். வருஷத்தின் 2 முகங்கள். இதுதான் இங்கே ட்விஸ்டே. குரு பகவான் இந்த வருஷம் 2 பாதி ஆட்டம் ஆட போகிறாரு. முதல் பாதி குருவின் கோல்டன் பீரியட். வருஷத்தோட முதல் பாதி சுமார் ஜூன் மாதம் 2026 வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடான மிதுனத்தில் இருப்பார். அட 3ல் குரு நல்லதில்லையேன்னு நினைக்காதீங்க. குரு எங்கே இருக்கிறாருங்கிறத விட எங்கே பார்க்கிறாருங்கிறது தான் முக்கியம். குரு பகவானின் 5ஆம் பார்வை களத்திரஸ்தானம். குரு தன்னோட 5ஆம் பார்வையால் உங்கள் 7வது வீட்டை பார்க்குறாரு, அதாவது களத்திரஸ்தானம். இதனால் என்ன பலன் அப்படின்னா, கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், ரொம்ப நாளாக தட்டி போன கல்யாணம், பேச்சுவார்த்தையில் தடைப்பட்ட வரன் எல்லாமே சடசடன்னு டப்பு டிப்புன்னு ஓகே ஆகும். இதுவரை வரனே அமையலன்னு சொல்கிறவங்களுக்கு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சிறப்பான வாழ்க்கை துணை கண்டிப்பாக அமையும். அதே போல் கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் நீங்கி நெருக்கம் அதிகமாகும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், கூட்டு தொழில் தொடங்குறவங்களுக்கு இது அருமையான நேரம். குருவின் 7ஆம் பார்வை பாக்கியஸ்தானம். குரு தன்னோட 7ஆம் பார்வையால் உங்கள் 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். தந்தை, ஆன்மீகம், உயர்கல்வி, வெளிநாட்டு பயணம், தான தர்மம் மற்றும் நல்லொழுக்கம் இவைகளை குறிக்கக்கூடியது. இது ஒருவரின் அதிர்ஷ்டம், நம்பிக்கைகள் மற்றும் உயர்கல்விக்கான விருப்பத்தையும் குறிக்கிறது. இதனால் என்ன பலன் அப்படின்னா, தொட்டதெல்லாம் துலங்கும். அப்பா வழியில் பெரிய நன்மைகள் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பாக்கியஸ்தானம் இது அதிர்ஷ்டம் மற்றும் நல்ல வாய்ப்புகளை குறிக்கிறது. எனவே இது பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. எனக்கு அதிர்ஷ்டமே இல்லையேன்னு சொல்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும். நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. ஆன்மீகம் மற்றும் மதம். ஆன்மீக நம்பிக்கைகள், மதப்பற்று, தெய்வ வழிபாடு மற்றும் குல வழக்கங்கள் ஆகியவை 9ஆம் இடத்தை குறிக்கும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க நல்லா பக்தி, தியானம், யோகம் பண்ண போகிறீங்க. கோவில் குளம்லாம் சுற்றி வர போகிறீங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். உயர்கல்வி மற்றும் அறிவு. உயர்கல்வி கற்பது, ஆழ்ந்த அறிவை பெறுவது மற்றும் அறிவார்ந்த தேடல்கள் ஆகியவை இந்த 9ஆம் இடத்தின் முக்கிய காரகத்துவங்களில் அடங்கும். ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்போட சீட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடம் என்பது வெளிநாட்டு பயணத்தை குறிப்பது. வெளிநாட்டு பயணம், நீண்ட தூர பயணங்கள், வெளிநாட்டு பயணம் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் ஆகியவை 9ஆம் பாவத்தின் கீழே வரக்கூடியது. தான தர்மம், தானம் செய்யும் குணம், தர்ம குணங்கள் மற்றும் பிறருக்கு உதவும் மனப்பான்மை இதுவும் 9ஆம் இடத்தை குறிக்கும். நல்லொழுக்கம், நன்னடத்தை மற்றும் நெறிமுறைகள் ஆகியவையும் 9ஆம் இடத்தின் காரகத்துவங்களாகும். மேலும் 9ஆம் இடம் என்பது தம்பியின் மனைவியை குறிக்கும். இதுவரை சண்டை, சச்சரவு, பிரிவு, முறிவுன்னு இருந்த தம்பியின் மனைவி ஒன்று சேர்ந்து குடும்பத்தில் இணக்கமாக வருவாங்க. குருவின் 9ஆம் பார்வை லாபஸ்தானம். குரு தன்னோட 9ஆம் பார்வையால் உங்கள் 11ஆம் வீட்டை பார்க்குறாரு. 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம். இதனால் என்ன பலன் அப்படின்னா, இங்கே தான் முக்கியமான மேட்ரியே இருக்குது. ஏற்கனவே 11ல் யார் இருக்கா? ராகு. இப்போ ராகுவை குரு பார்க்குறாரு. இதுக்கு பேர் குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் 11ல் இருக்கிற ராகுவை குரு பார்க்குறதால இது கோடீஸ்வர யோகம் மாதிரி வேலை செய்யும். ராகு கொடுக்க நினைச்ச ஜாக்பாட் பணத்தை குரு டபுளாக்கி கொடுப்பாரு. சம்பள உயர்வு, இன்சென்டிவ், போனஸு, பண வரவு பல மடங்கு உயரும். உங்கள் எல்லா ஆசைகளும் இந்த முதல் 6 மாதத்துலேயே கம்ப்ளீட்டாக நிறைவேறும். அடுத்தது குருவின் இரண்டாம் பாதி. கவனமும் உழைப்பும் தேவை. இப்போதான் ஆட்டம் மாறுது. ஜூன் மாத வாக்கில் குரு பகவான் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் வீடான கடகராசிக்கு வர்றாரு. இதுக்கு அர்த்தாஷ்டம குருன்னு பெயர். 4ஆம் வீடுங்கிறது சுகஸ்தானம், கம்ஃபோர்ட் ஜோன். இங்கே குரு வந்தால் உங்கள் சுகத்தை குறைப்பார். இதோட பலன் என்ன? தேவையில்லாத மன அழுத்தம், வேலைப்பளு, குடும்பத்தில் குழப்பம், நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா. முக்கியமாக அம்மாவோட ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகலாம். வீடு இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் வரலாம். ஆனால் இங்கேயும் குருவோட பார்வை நமக்கு லாபம்தான். குருவின் பார்வை 4ல் இருக்கும் குரு உங்கள் 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். இதோட பலன் என்ன அப்படின்னா, வேலையில் ப்ரெஷர் பயங்கரமாக இருக்கும். வேலையை விட்டுடலாமான்னு கூட தோணும். ஆனால் விடவே கூடாது. இந்த ப்ரெஷரை தாங்கிட்டீங்கன்னா பெரிய ப்ரொமோஷன், சம்பள உயர்வு நிச்சயம் கிடைக்கும். உங்களை நிரூபிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குருவின் பார்வை. குரு கடகத்திலிருந்து உச்சம் பெற்று உங்கள் 12ஆம் வீட்டை பார்ப்பார். 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இதோட பலன் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சனி 12ல் உட்கார்ந்து செலவு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ குருவும் 12ஆம் வீட்டை பார்க்குறதால பெரிய சுப விரயம் நடக்கும். முதல் பாதியில் கல்யாணம் பேசி முடிச்சிங்கன்னா ரெண்டாம் பாதியில் கல்யாண செலவு கண்ணா மூச்சி காட்டும். வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், குழந்தைகளை பெரிய ஸ்கூலில் சேர்க்கலாம். இது எல்லாமே சுப செலவுகள் தான். பயப்படவே தேவையில்ல. ஃப்ரீயாக விடு மாமு, ஃப்ரீயாக விடு, don't worry, be happy. அப்போது 2026 எப்படி தான் இருக்கும்னு ஒவ்வொரு துறை வாரியாக பார்க்கலாம். நிதி, ஃபினான்ஸ். முதல் பாதி பம்பர், இரண்டாம் பாதி பக்குவம். வருஷம் பூரா ராகு பணத்தை கொடுப்பாரு, சனி செலவை வைப்பார். வர்ற காசை சுப விரயமாக மாற்றுங்க, இல்லை சேமிப்பில் போடுங்க. தொழில், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு முதல் பாதி அருமை, இரண்டாம் பாதி அழுத்தம். ஆனால் அந்த அழுத்தம் தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். வேலை தேடுறவங்களுக்கு முதல் பாதியே பெஸ்ட்டு. திருமணம் 100க்கு 200% முதல் 6 மாதம் மேஷ ராசிக்கு கல்யாணம் தான். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஆரோக்கியம், டேக் it easy policy, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஏழரை சனி கால்வலி, தூக்கமின்மையை கொடுக்கும். அர்த்தாஷ்டம குரு மன அழுத்தத்தை கொடுப்பாரு. சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை பாருங்கள். யோகா, தியானம் இதெல்லாம் அவசியம் பண்ணுங்க. சுருக்கமாக சொன்னால் 2026ஆம் வருஷம் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரே மேரத்தான் ஓட்டம் மாதிரி பொறுமையாக பிளான் பண்ணி ஓடுறவங்க ஜெயிப்பாங்க. முதல் பாதியில் வர்ற வாய்ப்பை பிடிச்சிக்கிட்டு இரண்டாம் பாதியில் வர்ற சவாலை சமாளித்து நின்னா 2026இன் வெற்றியாளரே நீங்கள் தான் போங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.